உலக ஜனங்களுக்கு எனது பணிவான வணக்கம். 24/2/2022 தேதி அன்று உக்ரைன் மீது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் போர் தொடுக்கிறார். அன்று ஆரம்பித்த உக்ரைன் ரஷ்யா போர் இப்போது நடந்து கொண்டு வருகிறது. மூன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக உக்ரைன் சபை நடைபெற்று வருகிறது. அந்த போருக்கு உக்ரைனுக்கு சப்போர்ட்டாக அமெரிக்கா, நேட்டோ நாடுகள்லாம் இருந்தாங்க. இங்கிலாந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகள்லாம் இருந்தாங்க. ரஷ்யா தயாராக இருந்தது. ஆனால் அந்த போர் வந்து 3 ஆண்டுகளானாலும் உலக போராக மாறவில்லை. அதே போன்றுதான் 7/10/2023 அன்று ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேல் ஜனங்கள் மேல் அதிகாலையில் தாக்குதல் நடத்துகிறார்கள். 1200 பேருக்கு மேல் மரணம் அடைகிறார்கள். 250 பேருக்கு மேல படைகளை பிடிச்சு செல்கிறார்கள். உடனே இஸ்ரேல் ராணுவம் ஹமாஸ் போராளி மேல், பாலஸ்தீன மக்கள் மேல் போர் தொடுக்கிறார்கள். அந்த போரும் 3.5 ஆண்டுகளுக்கு மேலாக இப்போ நடைபெற்று